அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் கிரகண விபரம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ராகு கிரக பூர்ணச்சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அது தெளிவான முழு வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சதய நட்சத்திரத்தில் ராகு கிரகஸ்த பூரணச்சந்திர கிரகணமாக ஏற்படுகிறது. இந்தியா முழுவதுமே தெரியும். ஆகையால் அவசியம் அனுஷ்டிக்க வேண்டும். சந்திர கிரகணம் ஆரம்ப காலம் இரவு ஒன்பது மணியிலிருந்து ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள். சந்திர கிரகணம் மத்திய காலம் அப்படிங்கும் பொழுது இரவு பதினொன்னுலேருந்து நாற்பத்தி மூன்று நிமிடங்கள். சந்திர கிரகணம் முடிவு காலம் நடு இரவு ஜீரோ ஒரு மணியிலிருந்து இருபத்தி ஆறு நிமிடங்கள். மொத்த கிரகண காலம் மூணு மணி நேரம் இருபத்தி ஒன்பது நிமிடங்கள். அப்போ சாந்தி செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள் அவசியம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி இந்த ஐந்து நட்சத்திரமும் அந்த நாள் வரக்கூடிய பகல் பனிரெண்டு ஐம்பத்தி ஏழுக்குள் போஜனம் செய்ய வேண்டும். எல்லாருமே பௌர்ணமி திதி சிராத்தத்தை மறுநாள், அதாவது எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செய்ய வேண்டும். அனைவரும் இந்த தகவலை தெரிஞ்சுக்குங்க. மேற்கொண்டு உங்களுடைய சந்தேகம் இருந்தால் டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேட்டு தெரிஞ்சுக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.